ஓம் சாந்தி. இந்த ஞானம் என்பது குப்தமானதாகும். இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ராவணனுடனான உங்களுடைய யுத்தம் எப்படி இருக்கிறது, இதனை நீங்கள் தான் அறிவீர்கள், வேறு யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. ராவணன் என்பது என்ன? ஐந்து விகாரங்கள் தான். அதனை வெல்வதற்காக மனதிற்குள்ளே போராடி கொண்டிருப்பது தான் யுத்தம் என்று தந்தை கூறுகின்றார். நீ அதுவும் நீங்கள் சதோ பிரதானமாவதற்காக, மேலும் நீங்கள் சதோ பிரதானமாக தூய்மையானவர்களாக ஆவதற்காக என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவங்கள் அழிந்துவிடும், தூய்மை அடையுங்கள். இப்போ அப்போதுதான் நான் உங்களை அழைத்து செல்வேன். அனைவருக்கும் ஜீவன் முக்தி கிடைக்க வேண்டும். ராவண ராஜ்யத்திலிருந்து முக்தி கிடைத்து விட வேண்டும். சிவசக்தி பிரம்மகுமார் குமாரிகளாகிய நாங்கள் சிரேஷ்டாச்சாரி, அதாவது உயர்வான உலகத்தை உருவாக்குவோம் என நீங்கள் எழுதி போடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. விநாசம் ஏற்படத்தான் போகிறது. அணு ஆயுதங்கள் அதிக அளவில் உருவாக்கியபடி இருக்கின்றனர். பெரிய யுத்தம் நடந்தபோது இரண்டு குண்டுகளை போட்டார்கள். இன்னும் நிறைய உருவாக்கியிருக்கிறார்கள். புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் அல்லவா? இந்த யுத்தம் அதே மகாபாரத யுத்தமாகும் என நீங்கள் புரிய வைக்க வேண்டும். இந்த யுத்தத்தை நிறுத்தாவிட்டால் உலகம் முழுவதும், முழு உலகமும் தீப்பற்றிவிடும் என பெரிய பெரிய மனிதர்கள் சொல்கின்றனர். தீ பிடிக்கத்தான் போகிறது. இதை நீங்கள் அறிவீர்கள். தந்தை ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். ராஜயோகமே சத்யுகத்திற்கானதாகும். அந்த தேவி தேவதா தர்மம் இப்பொழுது மறைந்து விட்டுள்ளது. சித்திரங்கள் இருக்கின்றன. கல்பத்திற்கு முன்பு ஏற்பட்டது போல எந்த தடை ஏற்பட வேண்டுமோ அவை ஏற்படும் என தந்தை சொல்கிறார். முன்கூட்டியே தெரிய வராது. பிறகு கல்பத்திற்கு முன்பு இப்படி இருக்கும் என புரிந்து கொள்ளப்படுகிறது. இது உருவாகி உருவாக்கப்பட்டுள்ள நாடகமாகும். நாடகத்தில் நாம் கட்டுண்டிருக்கின்றோம். நினைவின் யாத்திரையை மறந்து விடக்கூடாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தந்தைதான் சொர்க்கத்தை படைக்கின்றார். ஆனால் இந்த சங்கம யுகத்தில் தான் தந்தை வந்திருக்கின்றார். இப்போது நாம் மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்கான மரக்கன்றினை நடுகிறோம் என நீங்கள் அறிவீர்கள். இது தெய்வீக மரத்தின் கன்று. அவர்கள் பிறகு அந்த காட்டு மரங்களை நட்டபடி இருக்கிறார்கள். இதில் தந்தை வந்து வித்தியாசம் புரிய வைக்கின்றார். தந்தை தெய்வீக மலர்களின் நாற்றினை நடுகின்றார். பின்பு அதுதான் பூந்தோட்டமாக மாற்றப்படுகிறது. அவர்களோ காட்டு மரங்களை நட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் காட்டவும் செய்கிறீர்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சாகார முரளி ஞான சிந்தனை. தந்தை சகஜத்திலும் சகஜமான யுக்தி சொல்கிறார். தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விடுத்து ஆத்மா அபிமானியாகி தந்தையை நினைவு செய்யுங்கள். யாருடைய நடிப்பு கடைசி காலத்தில் இருக்குமோ, இரண்டு முதல் நான்கு பிறவிகள் வரை எடுப்பார்களோ அவர்கள் கண்டிப்பாக மற்ற சமயத்தில் அமைதியில் சாந்தி தாமத்தில் இருப்பார்கள். நாடகத்தின் விளையாட்டில் இருந்தே வெளியேறி விடுவார்கள் என்பது நடக்காத விஷயம். விளையாட்டில் அனைவருமே வரவேண்டி இருக்கும். ஈஸ்வரனின் அடிமுடி யாராலும் காண முடியாது என பாடப்பட்டுள்ளது. தூய்மை அடைந்து புரிந்து கொள்ளும் போதுதான் புத்தியில் பதியும். நல்ல விதமாக புரிந்து கொள்வதற்காகவே ஏழு நாட்களின் வட்டியாகும். பாகவதம் முதலானவற்றிற்கும் கூட ஏழு நாட்கள் வைக்கிறார்கள். இங்கு கூட குறைந்தபட்சம் ஏழு நாட்கள் இல்லாமல் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு சிலரும் நன்றாக புரிந்து கொள்கின்றனர். ஒரு சிலர் ஏழு நாட்கள் வந்து புரிந்து கொண்டாலும் எதுவும் புரிந்து கொள்வதில்லை, புத்தியில் பதிவதில்லை. நாங்கள் ஏழு நாட்கள் வந்தோம், எங்களுடைய புத்தியில் எதுவும் நிலைக்கவில்லை என சொல்லிவிடுகின்றனர். உயர் பதவி பெறப்போவதில்லை என்றால் புத்தியில் நிலைக்காது. மிகவும் நினைவு செய்பவர்கள் கர்மங்களிலிருந்து விடுபட்ட முழுமையான நிலையை அடைவார்கள். முழுமையாக நினைவு செய்யாவிட்டால் பாவ கர்மங்கள் அழியாது. சிவ பகவானுடைய மகா வாக்கியம் தவறுகள் ஏற்பட்டபடி இருக்கின்றன அல்லவா? தந்தைதான் வந்து தவறற்றதாக மாற்றுகிறார். பாரதத்தில் தான் உள்ள அனைத்து சாஸ்திரங்களுமே பக்தி மார்க்கத்தினுடையதாகும். நினைவின் யாத்திரையை மறந்துவிடக்கூடாது. இது பரீட்சை எனப்படுகிறது. நினைவின் யாத்திரையில் இருக்க முடிவதில்லை, களைத்து விடுகின்றனர். இரவு பிரயாணிகளே என்ற பாடல் உள்ளதல்லவா? கீதையில் கிருஷ்ணரின் பெயரை போட்டதால் அந்த சக்தி அதில் இல்லை. எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பது என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. ராவண ராஜ்யத்தில் இருந்து முக்தி கிடைத்துவிடும். சக்தி பிரம்மா குமார் குமாரிகளாகிய நாங்கள் உயர்வான உலகத்தை உருவாக்குவோம் என நீங்கள் எழுதி போடவும் செய்கிறீர்கள். முக்கியமான விஷயம் புத்தியில் தாரணை ஆகும் போது நினைவின் யாத்திரையில் இருப்பீர்கள். கல் புத்தியாக உள்ளது அல்லவா? இன்னும் காலம் இருக்கிறது, பிறகு முயற்சி செய்து கொள்வோம் என்று சிலர் நினைக்கின்றனர். மரணத்திற்கு கால வரையறை கிடையாது. நாளையே இறந்து போகலாம்.
நாளை நாளை என்றபடி இறந்து போய் விடுவார்கள். முயற்சி செய்யவில்லை, ஆகையால் இன்னும் நிறைய வருடங்கள் உள்ளன என நினைக்காதீர்கள். கடைசியில் தீவிர முயற்சி செய்து விடலாம். இந்த சிந்தனை மேலும் கீழே வழ வைத்துவிடும், கீழே விழ வைத்துவிடும். முடிந்தவரை முயற்சி செய்தபடி இருங்கள். ஸ்ரீமத் ஒவ்வொருவரும் தன் நன்மைக்காக செய்து கொள்ள வேண்டும், தன்னை சோதிக்க வேண்டும். ஏன் என்ற கேள்வியிலிருந்து விடுபட்டு இருங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அவ்யக்த சமிச்சை. ஷரீரத்தில் இருந்து கொண்டே நிராகார ஆன்மீக ரூபத்தில் நிலைத்திருந்தால் இந்த சாகார ரூபம் மறைந்து போய்விடும். சாகார தந்தையை பார்த்திருக்கிறீர்கள். வியக்த ரூபம் மறைந்து அவ்யக்த ரூபம் தென்பட்டது. ஆக இப்படிப்பட்ட மனநிலையை உருவாக்குவதற்காக மனதில் நிராகார நிலை, வார்த்தைகளில் அகங்காரமற்ற நிலை மற்றும் செயலில் விகாரமற்ற நிலை இருக்க வேண்டும். சங்கல்பத்திலும் கூட விகாரத்தின் அம்சம் இருக்கக்கூடாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்று இன்றைய முரளியில் பாபா வரதானத்தில் கூறியிருக்கின்றார். அதாவது சகஜ யோகியாகி அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் என்ற தலைப்பில் கூறியிருக்கின்றார். அதனை நாம் எப்படி அனுபவம் செய்வது, அனுபவத்தின் வாயிலாகவே என்று பார்ப்போம். இந்த ராஜயோகி வாழ்க்கையில் நினைவு யாத்திரை தான் மிக முக்கியமானது. ஸ்தூல யாத்திரை என்பது பயணம். பொதுவாகவே யாத்திரை என்றால் பயணம் என்று சொல்வார்கள். பக்தி மார்க்கத்தில் பார்த்தீர்கள் என்றால் நான் காசி ராமேஸ்வரம் சென்று வருகிறேன், தீர்த்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் சென்று தரிசனம் செய்து வருவது அது தனிப்பட்ட விஷயம். அந்த யாத்திரையில் உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்புண்டு, பண நஷ்டங்கள், பண செலவுகள் எல்லாம், அங் சண்டை சச்சரவுகள் எல்லாமே கூட்டத்தோடு சென்றோ தனியாகவோ சென்றோ உடல் நோய் பிரச்சனை, அப்படி பல தடைகள் வந்தாலும் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு திரும்புகின்றனர். சற்று திருப்தி கிடைக்கிறது.
ஆனால் ராஜயோகி ஆவதன் பயிற்சியில் தினமும் நினைவு செய்ய பயிற்சி கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு காரியம் செய்து கொண்டிருக்கும் பொழுதும் கோப கோபியரை போல சிவபாபாவுடைய நினைவில் இருந்து கொண்டே வருவதில் ஒரு சுகம் கிடைக்கிறது. அந்த சுகத்தைத்தான், ஏனால் அந்த சுகத்தைத்தான் நாம் அதீந்திரிய சுகம் என்று சொல்கிறோம். அதுவேதான் இந்த பெயர் கொண்டது என்று தெரியாமல் கூட ராஜரிஷிகளே இருக்கின்றோம். தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்ட நினைவு செய்யப்படும் போது இன்னும் அதிகமான சுகத்தை அளவில்லாத அளவில் அனுபவித்து பேரானந்தத்தை அனுபவம் செய்ய முடியும். பேரானந்தம் கிடைப்பதே அந்த அதீந்திரிய சுகத்தினால்தான். அந்த அதீந்திரிய சுகம் என்பது மேலோட்டமாக சொல்லப்போனாலும் ஆழ்நிலையில் செல் சென்று சிந்திப்போமானாலும் சர்வ சம்பந்தமும் இறைவனோடு மனம் புத்தியில் ஒன்றி ஒருமித்து ஒருவருடைய நினைவில் இருப்பதே ஆகும். அதற்கே இன்னொரு பெயர் அமைதி கடலில் மூழ்கி விடுவது, இருந்து கொண்டே இறந்த நிலையில் வாழ்வது. இப்படியெல்லாம் ராஜயோக கலையில் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. முதலில் புரிந்து கொள் கேட்டுக்கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோம், அதன் பிறகு அனுபவம் செய்கின்றோம். அந்த அனுபவம் செய்யப்படும் போது தான் எப்படி பாலில் இருந்து தயிராகிறோம், தயிரிலிருந்து மோர் எடுக்கிறோம், அதன் பிறகு வெண்ணெய் கிடைக்கிறது, வெண்ணெய் ஒரு நெய்யாக மாறுகிறது, சக்தி மிக்க பொருளாக ஆகிறது. அதே போலத்தான் பாடம் கேட்கின்றோம், முரளி கேட்கின்றோம், முரளியில் வழி கூறப்படுகிறது, கேட்டுக்கொள்கிறோம், படித்துக்கொள்கிறோம், அதன் பிறகு சிந்தனை செய்கிறோம். சிந்தித்து சிந்தித்து அதே போல சம்பந்தம் வைத்து தாரணையில் வந்து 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 அந்த அனுபவத்தின் சொரூபமாகும் போது தான் அந்த அதீந்திரிய சுகம் என்பது நமக்கு கிடைக்கிறது. இந்திரிய சுகங்கள் வேறு, புலன்களால் அனுபவிப்பதற்கு பெயர் இந்திரிய சுகம். வாயின் மூலமாக நல்ல சுவையான உணவுகளை ருசித்து ரசித்து சாப்பிட்டு ஒரு சுகம். கண்களால் மனதுக்கு பிடித்த படங்களை பார்த்து கொஞ்சம் ஆனந்தம் அடைவது, அதெல்லாம் தற்காலத்துக்குரிய உடல் சார்ந்த அனுபவங்கள், புலன்களின் வாயிலாக அனுபவிக்கின்ற சுகங்கள். அது நிரந்தரமற்றது. அடுத்த நிமிடமே துக்கத்திற்கான விஷயங்கள் கூட புறப்பட்டு வந்தால் இந்த சுகம் மறைந்துவிடும், அந்த துக்கம் நிறைந்துவிடும். இது அப்படியல்ல. அதீந்திரிய சுகம் என்பது இந்திரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஞானேந்திரியங்கள் என்று கூறப்படுகின்ற மனம் புத்திக்கு மட்டுமே வேலை. காரியங்கள் ஆற்றாமல் இருக்க முடியாது. இந்த கர்மக்ஷேத்திரத்தில் காரியம் ஆற்றியேத்தான் ஆக வேண்டும். அதிலும் நமக்கு பாபா மிக அழகாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். சிரேஷ்டாச்சாரியாக ஆகுவதற்கு சத்தியுகத்தில் இருப்பவர்களை சிரேஷ்டாச்சாரி என்று சொல்வார்கள். அதாவது சிரேஷ்ட கர்மங்களை சிறந்த ஒழுக்க முறையில் நடைமுறை வாழ்க்கையில் வாழ்ந்து அனுபவித்து சுகத்தை எடுப்பது சிரேஷ்டாச்சாரி நிலை. அப்படித்தான் நாமும் இருந்தோம் ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பு சத்தியுகத்தில். ஆனால் காலச்சக்கரத்தில் பிறப்பெடுத்து எடுத்து கீழ்நிலை இறங்கி இப்பொழுது பிரஷ்டாச்சாரி ஆகிவிட்டோம். பிரஷ்டாச்சாரினா கீழான ஒழுக்கங்கள், கீழான பழக்க வழக்கங்கள், தமோ பிரதான நிலையில் வந்துவிட்டதால் குணங்கள் எல்லாம் மாறிடுச்சு. அதனால் அசுர குணங்களில் வந்ததால் செயல்கள் எல்லாம் கூட பாவ கர்மங்களாகவே ஆகிவிட்டதால் அந்த இந்திரிய சுகமும் போய் அதீந்திரிய சுகம் அதுவும் போய் வெறும் துக்கக்கடலில் வந்துவிட்டோம். ஆகவே இப்பொழுது கற்றுத்தருகின்றார் ராஜயோகத்தின் மூலம், என்னோடு உங்களுடைய தொடர்பு இருக்கட்டும். ஒவ்வொரு காரியம் செய்யும்போதும் ஒவ்வொரு நொடியிலும் இது நினைவு யாத்திரை. வீட்டிலேயே இருக்கிறோம். சரீரத்தின் மூலம் எங்கேயும் நடந்து சென்று உடல் சோர்வுற்று மனம் தளர்ச்சி அடைந்து தடைகள் பல சந்திப்பதற்கெல்லாம் இடம் இல்லை. வீட்டிலிருந்து கொண்டே மனம் புத்தி மூலம் இறைவனோடு தொடர்பு கொள்வதற்கு புத்தி என்ற கால்களால் மேலே சென்று விடுவது. ஒரு நிமிடத்தில் சென்று விடலாம். நல்ல பயிற்சியாளர்கள் சரீரத்திலிருந்து ஆத்மாவை பிரித்து விட்டு ஆத்மாவின் சுரூபமாகி மேலே செல்லப்படும்போது ஒரு வினாடியில் பரந்தாமத்தில் அமர முடியும். அந்த பயிற்சியை அனுபவம் செய்தவர்களுக்கு தெரியும். தான் புள்ளியாகி புள்ளியின் முன்னே சென்று நிற்பது.
புள்ளி புள்ளியோடு சந்தித்தல். புள்ளி புள்ளியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த சுகம் கிடைத்துவிடும். நமது அன்பான ஒருவரை, நண்பரை நண்பரையோ உறவையோ மனதுக்கு மிகவும் பிடித்து விட்டது, அவருடைய குணங்கள் அவருடைய செயல்கள் என்றால் நாம் வெகு தூரத்தில் இருந்தாலும் மனம் புத்தி மூல நினைக்கும் போதே அகக்காட்சியில் அவர்களுடைய உருவம் தோன்றுகிறதா இல்லையா? முதலில் அந்த உருவம் தோன்றிய உடனே நம்முடைய உள்ளத்தில் ஒரு சுகம் பிறக்கிறது, அன்பு பிறக்கிறது, அன்பான நினைவுகள் தொடங்குகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவருடைய குணங்கள், அவருடைய செயல்கள், அவருடைய இனிமையான பேச்சுக்கள், அதெல்லாமே நமக்கு சுகத்தை கொடுக்கிறது. அதுபோல உதாரணத்துக்கு சொன்னது, அதுபோல உலகத்திற்கே அனைத்து உயிர்களுக்கும் அன்பு கடலாக விளங்கும் சிவத்தந்தையை நாம் மனம் புத்தியில் நினைவு செய்யப்படும் போதே ஊற்று போல அந்த சுகம் இந்திரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அதி இந்திரிய சுகம், இந்திரியங்களையெல்லாம் தாண்டிய சுகம், அப்படிப்பட்ட ஒரு சுகம் நமக்கு உள்ளத்திலே கிடைக்கிறது. அதன் மூலம் கர்மேந்திரியங்கள் எல்லாம் கூட அது ஒரு சக்தியாக மாறி நமக்கு தூய்மை அடைகிறது. அதன் மூலம் நாம் சிரேஷ்டாச்சாரி ஆகிவிடுகிறோம். பிரஷ்டாச்சாரியிலிருந்து ஆச்சாரி என்றால் என்ன? ஒழுக்கம். கீழான ஒழுக்கத்திலிருந்து, கீழான குணங்களிலிருந்து மாற்றமடைந்து என்ன ஆகிவிடுகின்றோம்? சிரேஷ்டாச்சாரி, சிறந்த தெய்வீக குணங்கள் கொண்டவர்களாகவும் தெய்வீக பழக்க வழக்கங்கள் கொண்டவர்களாகவும் தானாகவே மாறிவிடுகின்றோம். எல்லாவற்றிற்கும் காரணம் நினைவு யாத்திரை தான். வீட்டிலிருந்து கொண்டே நினைவு பயணம் என்றும் சொல்லலாம், தபஸ்யா என்றும் சொல்லலாம், யோகா என்றும் சொல்லலாம், தொடர்பு என்றும் சொல்லலாம். எல்லா பெயர்களும் ஒரே பொருள் கொண்டது தான். அந்த ஒருவரோடு மனம் புத்தி மூலம் நினைவு செய்வதுதான் சகஜ யோகி. அந்த மாதிரி சகஜ யோகி ஆவதன் மூலம்தான் அந்த அதீந்திரிய சுகத்தை நாம் அனுபவம் செய்து பேரானந்தத்தை பெறலாம். ஓம் சாந்தி.